மன் கதாக்க வஅஃபு மன் லலமக்க, உன்னோடு வெட்டி வாழ்பவனோடு ஒட்டி வாழ், உனக்கு அநீதம் செய்தவனை முடிந்த அளவுக்கு மன்னித்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் இந்த உறவுகளுடைய விஷயத்தில் சில பல நேரங்களில் பிணக்குகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. பிணக்குகள் இல்லாத ஒரு குடும்பம் இல்லை, பிணக்குகள் இல்லாத சொந்த பந்தங்களும் இல்லை. ஏன்னா நம்ம கருத்துக்கு ஒப்ப மற்றவங்க இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது நேரத்தில் எமோஷனல் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு உறவுகளுக்கு மத்தியில் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வரும்போது எமோஷனல் அட்டாக் என்று சொல்லக்கூடிய உணர்வுகளை காயப்படுத்துதல், உணர்வு தாக்குதல் ஒரு பிரச்சனை என்று வரும்போது கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக ஏற்படும் போது அந்த பிணக்குகள் வருவது இயற்கை சகோதரர்களே. ஆனால் அதே சமயத்தில் அது நிலையாக நிரந்தரமாக ஆகிவிட வேண்டுமா என்றால் நிச்சயமாக அது கூடாது. ஏன்னா ரபுல் ஆலமீன் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய பெயரான ரஹ்மான் அல்லது ரஹீம், இதுல இருக்கக்கூடிய இந்த ரஹ்ம் என்ற வார்த்தையை வந்து சொந்த பந்தங்களுக்கு பெயராக அல்லாஹ் வைத்திருக்கிறான். ரஹ்ம் என்று சொன்னால் குடல்வால் பந்தங்கள், சொந்த பந்தங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த ரஹ்ம் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுப்பதிலேயே எவ்வளவு பெரிய ரபுல் ஆலமீன் அதில் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு உன்னதத்தை வைத்திருக்கிறான் அப்படின்றது நீங்க புரியணும். அல்லாஹு தாலா அந்த சொந்த பந்தங்களுடைய விஷயத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் காட்டியிருக்கிறான்றது உங்களுக்கு தெரியணும். அதனால பிணக்கல் வந்துடுச்சு அப்படின்றதுனால அப்படியே அதையே காலந்தொட்டு வைத்துக் கொள்வதும், ஓ மௌத்துக்கு நான் வரமாட்டேன், என் மௌத்துக்கு நீ வராத, நீ இறந்து போனா நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேன், நீ என்ன வந்து பார்க்காத அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு நல்ல செயலுக்கு அடையாளம் கிடையாது சகோதரர்களே. அதனால பிணக்குகளை வந்து இணக்கமாக மாற்றுவதற்கு என்னென்ன காரியங்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சஹாபி வந்து இப்படி வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எப்படி இல்லாமோ என் சொந்த பந்தங்களோடு ஒட்டி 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 இருக்க பார்க்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை வெறுத்து ஒதுக்குகின்றனர், என் கருத்துக்களுக்கு மதிப்பு தருவதில்லை, என்னை அவர்கள் துண்டிக்கவே நினைக்கின்றனர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீ உன் சொல்றது அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா உண்மையிலேயே அவர்களுடைய வாயில வந்து சுட்ட சாம்பலை நீ திணிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொன்னாங்க, நீ இதில் நிலை பெற்றிருக்கும் காலமெல்லாம் உனக்கு ஒரு உதவியாளன் நியமனம் செய்யப்பட்டு அந்த உதவியாளன் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பார். இது என்ன விளக்கம்? சுட்ட சாம்பலை வாயில நீ திணிச்சிட்ட அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு நரகம் கிடைத்து விடுகிறது. நீ சொந்தத்தை ஒட்டி வாழ வேண்டும் என்ற அந்த தன்மை உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறது. அவர்களுக்கு நரகம் கிடைத்து விட்டது. அதாவது வாயில சாம்பல் போகுதுன்னு சொன்னா நரகத்துல கிடக்கிறவனுக்கு தான் சாம்பல் போகும். அதனால நீ வந்து என்ன செய்ய தேவையில்லை, அதுல இருந்து பின்வாங்க தேவையில்லை, நீ சொர்க்கத்துல இருக்கிற. தவிர உனக்கு உதவியாளனை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நியமனம் செய்து விடுகிறான். உதவியாளரை நியமனம் செய்து விடுகிறான் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, சில பல நேரங்கள்ல பகமை முற்றி போய் இவன் மேலுள்ள வெறுப்புல கொலை மட்டும்தான் செய்ய மாட்டாங்க, மத்த எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. சொந்த பந்தங்கள்ல ஒரு சம்பந்தம்னு சொல்லி அவனுக்கு வரும், நல்ல ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு சம்பந்தம்னு சொல்லி வரும், அதை கெடுத்து விடுவான் பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த வீட்டு பொண்ணையா முடிக்கிறீங்க, அவன் மோசமானவன், அந்த குடும்பம் ஒன்னாகாது, ஒண்ணுக்காகாது, அந்த குடும்பம் விளங்காத குடும்பம், உங்க புள்ள கஷ்டப்படுவான் அல்லது உங்க புள்ள கஷ்டப்படுவா, மாப்பிள்ளையா இருந்தா புள்ள கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்றது, பொண்ணா இருந்தா மாப்பிள்ளை கஷ்டப்படுவான்னு சொல்லி நல்ல சம்பந்தத்தை பிரிக்கிறதுக்கு பார்ப்பான் அந்த சொந்த பந்தம். இந்த இடத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த கருத்தை நீங்க என்ன செய்யணும், கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? உனக்கு ஒரு உதவியாளனை அல்லாஹ் நியமனம் செய்கிறான்னு சொல்லி. அந்த உதவியாளனா என்ன உதவியாளன்? இது போல அந்த பகமை முற்றி போய் அவன் நல்லபடியா இருக்கணும்னு தான் நினைக்கிறான், அந்த சொந்த பந்தங்களோட ஒட்டி ஐக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த பாவிங்க வந்து அவனை வெட்டி வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம சதி என்ற திரியையும் என்ன செய்யறாங்க, கொளுத்தி விடுறாங்க, சதி திட்டத்தையும் திட்டுறாங்க. இதற்கு அல்லாஹு தாலா உதவி பண்ணுவான். இதுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உதவி பண்ணுவான். எப்படி உதவி பண்ணுவான்? சம்பந்தப்பட்டவங்களுடைய உள்ளத்துல இவங்களை பற்றி உள்ள நல்ல தன்மையை அல்லாஹ் ஸ்திரமாக என்ன செய்வான், போடுவான். நங்கூரம் மாதிரி உள்ளத்துல பச்சை குத்துன மாதிரி என்ன செய்வான், போடுவான். நம்பாத, அவன் சொல்றதை நம்பாதன்னு. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய அந்த வல்லமையில இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அப்ப அந்த மக்கள் பேசிக் கொள்வாங்க, ஏங்க தொண்ணூத்தொன்பது பேர் அந்த குடும்பத்தை நல்ல குடும்பம்னு சொல்றாங்க, இந்த ஒரு கிறுக்க மட்டும்தானே ஒரு மாதிரியா பேசுறான், எதுக்கு நம்ம அதை நம்பணும், அந்த குடும்பத்தோட நாம சம்பந்தம் வச்சுக்கிருவோம்னு சொல்லி சுமூகமாக அல்லாஹு தாலா வெற்றிகரமா அவன் மூஞ்சில மண்ணள்ளி போட்ட மாதிரி, அவன் மூஞ்சில சாம்பல் அள்ளி போட்ட மாதிரி என்ன செய்வான் அல்லாஹு தாலா அந்த காரியத்தை சக்சஸ் ஆக்கி கொடுத்துருவான். அதனால சொந்த பந்தங்களை வெறுக்காதீங்க. அல்லாஹு தாலா ஒரு வேளை அவர்கள் உங்களுக்கு எதிராக சதி செய்தால் ரப்பு இருக்கிறான், உங்களுக்கு பாதுகாப்பு அவன்தான் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடும் ஒரு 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 காடுடைய மோட்டிவேஷனோடும் நீங்க என்ன செய்யணும், நடந்து பழகணும். சொந்த பந்தங்களை வெறுக்கவே கூடாது. ஐக்கியமா இருக்கிறதுல பெரிய அளவுக்கு ஐஸ்வர்யங்கள் உண்டு. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.